வெளியே பா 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 இங்கம்மா தள்ளிக்கோ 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 தள்ளிக்கோ. அம்மாடி செம்ம பசி போல இருக்கு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் தம்பி வேலை முடிச்சுட்டு வந்தேன் நான். ஒரு ஒரு ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை குளிப்பாட்டுறது ஈஸி. ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஆள் குளிப்பாட்ட எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? முடியாது. அவன் கையை தூக்கி காலை தூக்கி அடிப்பான். ஒரு வார்த்தை நான் கோவம் பேசணும் வச்சுருவான், எதிர்பார்க்காம வச்சுருவான். சோப் போடுறப்போ போட்டோம், இதுவும் கடந்து போகும். எவ்வளோ கஷ்டங்கள் பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு கஷ்டமாக ஆச்சு. இவனை பார்த்து இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு பார்த்துன்னு, அது மேலே சின்ன வயசுன்னு பார்த்துன்னு இருந்தேன். கடவுள் எப்போ கண்ணு பார்த்தார் பார்த்து தெரில, முடியலைங்க. வயசாகுதுல்ல, எனக்கு முடியல. எனக்கு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா அதே பயமாக இருக்குது. அதான் வாக்கிங்லாம் போயின்னு இருக்கேன். எடை குறையிறனா இல்லையா தெரில எனக்கு. குறைஞ்சிருக்கா தொப்பை எதுனா தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. எடை குறையினா இல்லையா தெரில எனக்கு. உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது. ஃபஸ்ட் இனி முப்பது நாள், ஒரு மாதம் ஆகுது, முப்பதாவது நாள் ஃபஸ்ட் டே வாக்கிங் போய் ஓடினதுக்கும் இப்போ வாக்கிங் போனதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட் டே எனக்கு மூச்சு பயங்கரம் முட்டிச்சு. இப்போ வந்து அவ்வளோ இல்லை, கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆக்டிவ் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு சொன்னார் ஒருத்தர், தம்பி ஃபஸ்ட்டு எடுத்து அடி வைக்கிறது தான் கஷ்டம், ஃபஸ்ட்டு அடி எடுத்து வைக்கிறது தான் கஷ்டம், அப்புறம் கடகடன்னு வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி முப்பது நாள் அடிச்சு, முப்பது நாள் ஒரு நாள் தான் என்னமோ கட்டாயிருக்கு அங்கே ஷூட்டிங் போனதால். மற்றப்புறம் இழைச்சிருக்குன்னு தெரில எனக்கு, பட் சுறுசுறுப்பாக இருக்க முடியுது உடம்பு. ஓகே, thank you. அடுத்து என்ன பண்ணலாம், நம்ம வேலையை பார்க்கணுமே. காலைல டிஃபன், தம்பிக்கு தோசை தரணும், குளிப்பாட்டு வந்துட்டேன். தோசை மாவு இருக்குது, சட்னி பண்ணி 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 எத்தனை சட்னி தான் நான் பண்ணுறது. சரி, நீ காலைல வந்து தக்காளி வாங்கினேன். தக்காளி தொக்கு பண்ணி வச்சிட்டா, தக்காளி ஊறுகாய் மாதிரி பண்ணி வச்சிட்டா அது எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அது ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தாங்கும். ஸோ தக்காளி இன்றைக்கி வந்து இவ்வளோ வாங்கியிருக்கேன் பாருங்கள். ஒன்றரை கிலோ, எவ்வளோ? மூணு கிலோ நூறுரூவாவா இன்னும் சொல்லணும் போனாங்க, மறந்துட்டேன் நான். சார் ஐம்பது ரூபா தாப்பாட்டு வாங்கிட்டேன். இவ்வளோ தக்காளி தந்திருக்காங்க. இதில் பாதி எடுத்து ஊறுகாய் மாதிரி போட்டு வச்சுருவேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. அது ஏற்கனவே பண்ணிட்டேன் நான். ஓகேவா? ஜஸ்ட் நான் பேசாமல் பண்ணி காமிக்கிறேன் எப்படி பண்ண. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகே, சரி வாங்க போகலாம். கட் பண்ணியாச்சு. ஸ்பூன் எண்ணெய் ஏற்கனவே பண்ணது தான். சரி பண்ணப்போ காமிச்சு வந்துட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொறிக்கிட்டோம். பொரிஞ்சோடனே ஒரு பத்து பல்லு பூண்டு, அதுவும் பொடிக்கிட்டோம். கட்டை கட்டை கலக்கிற வைக்கல. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது நம்ம தக்காளி வச்சுருக்கேன் இல்லையா, மொத்தத்தையும் ஜனல் தாக்க மறந்தேன். கொஞ்சம் உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அவ்வளோதான். கலந்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம பார்க்கவே தேவையில்லை. இதில் தண்ணி வடிஞ்சு அப்படியே திக்காயிடும். அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். கொஞ்சம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நம்ம வறுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்து சின்னது பண்ணிடலாம். வெந்தயம், கடுகு ஜஸ்ட்டு சூடு பண்ணால் போதும். கொஞ்சம் ஏமாந்தால் தீஞ்சிரும். ஜஸ்ட்டு சூடு பண்ணால் மட்டும் போதும். ஆஃப் பண்ணிடலாம். கடை கொஞ்சம் சின்னது பண்ணிவிடு. தக்காளி தொக்கு பண்ணின்னு இருக்கேன். சரி, உங்கள் குரலுக்கு கீழே வந்தேன். மீன்காரமாக வந்திருக்காங்க. பாறை மீன் இதுதான். பாறை மீன் மூணு மீன் அரை கிலோ இரநூறுவா இல்லைம்மா?
ஆமாண்ணா.
கை மீனை காமிங்க கையில். இதை பாருங்க, இதாங்க. இதுதான் நீங்கள் நான் வாங்கியிருக்கேன். பையன் கேட்டான். சரி ஓகே கட் பண்ணுங்க. ரோசி அழகான தூரம் இருக்கா? இது ரோசி கிடையாது, ரோசி மாதிரி ஒன்று இருக்குது. நிறைய பூனைங்க இருக்கு நம்ம ஏரியாவில். இது ஒரே ஒரு முள் இல்லை, நடுவில் ஒரு முள்.
ஆமாண்ணா. ஏய் ஓ ஆ
வாய் வைக்குது. ஏய் அதுவும் நேரம் வச்சுது வாயில். சாலை கண்ணு வந்து ரோசி ரோசி ஒன்று போடுங்க.
மீனா
நீ புதன்கிழமை கீரை கம்மியாக தான் ஓடும் இல்லையா? எல்லாம் சிக்கன் மட்டன்.
நாளைக்கு கீரை ஓடும்.
ஆ நாளைக்கு கீரை ஓடும்.
நாளைக்கு கீரை
ஏய் போடு. என் மருமக வந்து அம்மா வீட்டுக்கு போயிருக்கா போல். ஸோ எனக்கு நான் மீன் சாப்பிட மாட்டேன்.
இந்தாண்ணா.
ஆ ஓகே தேங்க்யூம்மா. டோய் டோய் வாய் இருக்குது பாருங்க.
ஏய்
நம்மள ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கி தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிட வேண்டியதான். பையன் நைட்டு தான் வருவான். ஸோ நைட்டு மீன் குழம்பு வச்சுருவாங்க ஒய்ஃபு. என்ன குழம்பா சங்கரா ஃப்ரையா? நம்ம பக்கத்து வீட்டில் வந்து இந்த சங்கரா வாங்கியிருக்காங்க, கட் பண்ணுறாங்க பாருங்கள். சங்கராவில் வந்து முழு கொஞ்சம் நிறைய இருக்குல்லம்மா.
டேஸ்ட்
டேஸ்ட்டு சங்கரா தான் இல்லை?
குழம்பு நல்லா இருக்கும்.
ஓகே, மீன் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா இருக்கேனே.
Right, okay okay. சரி, என்னென்ன வத்தல் இருக்குது? இது ஊருக்கா இருக்கா? இது நார்த்தங்காய் ஊருக்கா? நார்த்தங்காய் ஊருக்கா ஒன்று தனியாக வச்சிரு. இது ஒன்று தனியாக வச்சிரு. இது ஒன்று தனியாக வச்சிரு. வேறு
வேறு என்ன வேணும்? வேறு பானிபூரி வேணுமா?
பானிபூரியா? பானிபூரிலாம் வேணாம்பா, ஊருக்கா தான் ஒன்று நிறுத்தினேன் நான்.
வேறு வல்லாரை வேணுமா?
வல்லாரை இருக்குது, அது வீட்டில் தக்காளி வல்லாரை இருக்குது.
ஆ இருக்கா.
அவ்வளோதான்ப்பா. எவ்வளோ ஆச்சு பாரு?
இருபது நாற்பது முப்பது எழுபது ரூபா.
எழுபது ரூபாவா? ஓகே. நார்த்தங்காய் ஊறுகாய் உங்ககிட்ட எப்போ நல்லாயிருக்கும். ஓகேவா? தலைவர் நிறைய ஐட்டம் வச்சுருப்பார் பாருங்க. சரி, இந்த பிஸ்கட் ஒன்று கொடுத்துருங்க. வேறு என்ன இருக்குது? இது பம்பாயில் இருக்கிறது, இது ஒன்று கொடுத்துருங்க.
வேறு உப்புக்கல்ல உடச்சக்கல்ல கஜரா
காரசு எவ்வளோ?
இருபது ரூபா.
சரி, இது ஒன்று கொடுத்துருங்க. ஓகே, ஓகேவா? ஒரு ஐநூறு நோட்டு கீழே எடுத்துன்னு வந்தால் மேலே நூறுரூவா எடுத்துன்னு போகணும். இதுவே இரநூறுவா வாங்கிட்டேன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகே மாய், மேலே வச்சுக்கோ. எந்த நிலமையில இருக்குது? ஆ, இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுரு. ரெண்டு மிளகாத்தூள் இருக்கா?
இருக்குங்க.
அப்பா வச்சுட்டு கடைக்கு போய்ட்டு மீன் கடைக்கு போய்ட்டு அந்த மீன் சி மீன்கார மாட்டி மீன் வாங்கினேன். வத்தல்காரர்கிட்ட ஊறுகாலாம் வாங்கினேன். அதுக்குள்ளே ரொம்ப திக்காயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் பிளேன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. என்ன பண்ணலாம், மீன் கழுவின்னு இருக்காங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், பிளேன் மிளகாத்தூள் போட்டேன் நான். நீங்கள் காரம் வேணால் ஜாஸ்தி போட்டுங்க. இதை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் ஆகட்டும், இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது இதை ஊறுகாய் நல்லா இருக்குங்க. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் பத்து நாள் பதினஞ்சு நாள் கை வைக்காமல் ஸ்பூன் போட்டால் அது பாட்டு வரும். ஆனால் அவ்வளோ நாள்லாம் வராது, ஒரு மூணு நாளில் காலி ஆகிடும். ஓகே, இது ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ இதில் ஆறிடுச்சு நல்லா. இதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கடுகும் வெந்தயமும் இது நல்லாயிருக்கும். இது போட்டால் தான் ஒரு ஊறுகாய் எசன்ஸ் டேஸ்ட்டு வரும். இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய்லாம் வாங்கியிருக்கேன் நான், ரொம்ப பிடிக்கும் நார்த்தங்காய் ஊறுகாய். ஆமாம், நல்லா கலக்கிட வேண்டியதுதான். அப்படியே கூட வச்சா எண்ணெய்லாம் பிரிஞ்சு தனியாக வரும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காகுது பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே திக்காயிட்டு எண்ணெய் சைடில் பாருங்கள், எண்ணெய் பிரியுது. நான் ஊற்ற ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அந்த ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ரெண்டு ரெண்டரை கூட வைக்கலாம். நம்ம என்ன எண்ணெய் ஊற்றுறோமோ அது அப்படியே பிரிஞ்சு தனியாக வந்துடும். தெரியுதுங்களா? அவ்வளோதான். சைடெல்லாம் பி நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு பாருங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஜூம் பண்ணி நான் காமிக்கிட்டுங்களா? நல்லா பிரியுதுங்களா? இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா கலக்கிட்டு ஒரு எவ்வளோ செல்வ பாத்திரம் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க. என்ன வாங்கியிருக்கேன் பாருங்கள், நார்த்தங்காய் ஊறுகாய். ஒரு ரசம் சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இவர்கிட்ட நல்லாயிருக்கும் நார்த்தங்காய் ஊறுகாய். வாரத்துக்கு ஒரு தடவை வருவார். இது வந்து இருபது ரூபா.
இது மட்டும் முப்பது ரூபான்னு சொன்னார். இது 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 தெரியலையே, ஏதோ ஒன்று முப்பது ரூபா. இது மீதெல்லாம் இருபது ரூபா. இது பிஸ்கட் இருபது ரூபா. இது சூரிய கத்தினு கொடுத்துருவோம் ஏபிசிடி. அவன் பார்த்துட்டு பார்த்து பார்த்து சாப்பிடுவான். இது சப்போஸ் மதியானம் ஒன்றும் தொட்டுக்கிறதுக்கு இல்லையா, இது ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது நான் தேட்டருக்கு போனால் கூட அதை வாங்கி சாப்பிடுவேன். சரி, சூரி போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். அப்புறம் தனியாக வச்சுன்னா இதான் இங்கே ஒன்றும் இல்லைங்க. இது வந்து முப்பது முப்பது அறுபது எண்பது சி முப்பது ஐம்பது எழுபது தொண்ணூறு நூற்றி பத்து நூற்றி முப்பது. கரெக்டா? முப்பது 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 அறுபது எண்பது நூறு நூற்றி இருபது நூற்றி நாற்பது ஆச்சுங்களா. அப்புறம் மீன் ஒரு இரநூறுவா வாங்கினேன். எவ்வளோ ஆச்சு? நூற்றி நாற்பது இர முந்நூற்றி நாற்பது. அப்புறம் பால் வாங்கினேன், மாவு வாங்கினேன், கடைக்கு போயிட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சைட் ஆகிடும் சாதாரண ஒரு ஃபேமிலிக்கு. அவ்வளோதாங்க, தக்காளி தொக்கு ரெடி. இட்லி தோசைக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். கொஞ்ச நாளாக தோசை நல்லா வந்துடுங்க நம்ம வீட்டில். திடீர்னு எப்படின்னு தெரில. ஒரே ஒரு தடவை வெங்காயம் கட் பண்ணி கடையில் தடவுனேன், அதுலேருந்து ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிச்சு தோசை. எனக்கு தோசை சுடுறதுனால பிடிக்காது. தோசையும் நான் சண்டை போடுவோம் சுடுறதுக்குள்ளே. எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஊற்றலை, ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றலை. தோசை எப்படி எடுத்து பாருங்க. அவ்வளோதாங்க. நல்லா இருக்குங்களா? வாங்க நம்ம தோசை தக்காளி தொக்கு தக்காளி ஊறுகாய். எம்மாடி மாய் இந்த சாப்பிடு சாப்பிடு எப்படின்னு சொல்லு.
தோசை எப்படி?
தோசை சும்மா எடுத்து பாரு, இப்படி மூடு மூடுன்னு உடையுது. உடையுது கூட சவுண்டு கேட்குது. தோசை நல்லா வருது திடீர்னுட்டு தெரில. சரி சாப்பிட்டு பாரு எப்படின்னு சொல்லு.
சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிச்சா? ஓகே, இதுக்கு தான் கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு சூப்பராக இருக்கு சொன்னால் நம்மள மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நான் ஹோட்டலில் போனால் கூட மாஸ்டர் யாருன்னு கேட்பேன். சில சமயம் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அவங்க மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். ஓகே, இன்னொரு தோசை ரெடி ஆகிடுச்சு. நல்லா வருது பாருங்கள் தோசை செம்மையாக. வாங்க இன்றைக்கி தோசையும் தக்காளி ஊறுகாவும் சாப்பிடலாம். தக்காளி தொக்கு சொன்னால் தக்காளி ஊறுகாய் சொன்னேன். பை.